ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷனில் இருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 180லேருந்து 300 முடியும். 180 ரூபாலேருந்து 300 ரூபா முடிய உள்ள பூனம் சாரீஸ் தான் பார்க்குறேன். நல்லா அழகாக இருக்கும். பூனம் சாரி போட்டுப்பாங்க, நல்லா அழகாக இருக்கும். ஆனால் 180யை காட்டிலும் கம்மியாகவும் இருக்குங்க. நீங்கள் எடுத்து பார்த்தா உங்களுக்கே தெரியும். நம்ம எப்பயும் சொல்கிறது தான், ஹேங்கரில் போட்டிருப்பாங்க. நீங்கள் எடுத்து பார்த்தா தெரியும். அதில் காட்டிலும் விலை குறைவாகவும் இருக்கும், கூடுதலாக இருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்து வாங்கிட்டாங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக இருக்கும். என்னங்க எவ்வளோ கம்மியாக இருக்குது நீங்கள்? இல்லைங்க, விலை கூடுதலாக கூட இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வந்து அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து கம்மி பட்ஜெட்டில் வரக்கூடிய சாரி அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். பூனம் சாரி ரெகுலர் யூஸ், டெய்லி நம்ம வீட்டில் கட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி சாரி நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லா டார்க் கலர்ஸாக எடுத்து நீங்கள் கட்டிக்கலாம். அதுக்கு ஒன்றும் அது தெரியாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எனவே இருந்தாலும் டெய்லி குளிச்சுட்டு தான் கட்ட போகிறோம். இருந்தாலும் நான் சொல்கிறேன், சும்மா நம்ம கிச்சனில் சமைக்கிற வைக்கிறப்பல எதுவும் படாமல் இருக்கணும், அதுக்காண்டி நான் சொன்னது. பாருங்கள், அழகாக பூ போட்டிருக்கு, டிசைன் நிறையா இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி normal use, normal wash, iron பண்ண வேணாம், நார்மலாக துவைச்சிட்டு குளிச்சு துவைச்சி போட்டாலே போகிறோம். அந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 300ல 500 முடி போட்டிருக்காங்களா. இது வந்து 50 to 70% வந்து பார்த்தீங்கன்னாக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும். இது குபேரம் பட்டு நம்ம சொல்கிறோம்ல, நிறைய சாரி போயிட்டுருக்கு உங்களுக்கு. இந்த ட்ரெண்டிங்கில் எல்லா ட்ரெண்டிங் சாரி இதில் போட்டிருக்காங்க ஃபுல்லாக. பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியும். நம்ம ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, AK அகமத்தில் என்றைக்குமே ஆஃபர் தான் ஓடிட்டுருக்கும். இதில் சொல்கிறாங்களா ஆடி ஆஃபர் இருக்கா, ஆடி ஆஃபர் இருக்கான்னு கமெண்ட்ஸில் கேட்பாங்க. அப்படிலாம் இல்லை, எப்பயுமே AK அகமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் தான் இருக்கும். எப்பயுமே இந்த செக்ஷனில் போனீங்கன்னா ஆஃபர் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த 450, 500 அந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 50%, 70%. அதனால தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 450ல் 300, 500 அந்த ரேஞ்சில் வருது டிஸ்கவுண்ட் பண்ணி. 450 இப்படி இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி இருந்தால் வேறு. இப்போ வந்து 50%, 70%னா அது போகாதே உங்களுக்கு 300, 500 ருபீஸ் வருது. அப்போ பாருங்கள் எவ்வளோ காஸ்ட்லியான சரின்ட்டு உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் இந்த மாதிரி கொடுப்பாங்க. இது எப்பயுமே இருக்கும். ஆடி ஆஃபர்னால் இல்லைன்னு சொல்லிட்டு எப்போ நீங்கள் போகிறவங்களுக்கு தெரியும், புதுசாக போகிறவங்களுக்கு தெரியாது. ஆல்ரெடி கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன். சுங்குடி காட்டன் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். 400லேருந்து 600 முடியும். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் பண்ணது, இந்த ரெயின்போ கலர், மல்டி கலரில் ரொம்ப ரொம்ப அழகான கலருங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். சூப்பர் பார்டர் காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே சுங்குடி காட்டன் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி 400 to 600 இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷனு, சூப்பராக இருக்குது. இதுக்கு நீங்கள் எனி ப்ளவுஸ் பார்டர் கலரில் இல்லாட்டி சாரி கலரில் இருந்தால் கூட நீங்கள் ஒரு ப்ளவுஸ் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் கலாம்கரி ப்ளவுஸ் இருந்தாலே போதும், எனி சாரிக்கு நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பார்த்தாலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. டபுள் கலர் பார்டர் பார்த்தீங்களா, ஒயிட் கலர் சாரியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் ப்ளூ அந்த மாதிரி பார்டர் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்குது ஏகே அகமத்தில். நீங்கள் எனி டைம் எப்போ நீங்கள் போனாலும் சரி, உங்களுக்கு எப்போ கவர்மெண்ட் ஹாலிடேனாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் சாட்டர்டே சண்டே லீவுக்கு நீங்கள் போனாலும் சரி, போய் வாங்கிட்டு வந்துருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனில் இருக்குங்க. Already on camera off camera வந்தாங்க, அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வியூஸ் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks guys. வேறு லெவலில் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றாங்க பார்க்குறாங்க வீடியோலாம். ஆன் கேமரா வரவங்க சொல்லுவாங்க, வேறு நான் ஆஃப் கேமராவில் சொல்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்து வாங்கிட்டு போகிறேன். அதனால தான் நம்ம எப்பயுமே இந்த சேலையெல்லாம் எடுத்து இப்போ கட்டுக்க சேலை ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எடுத்து நான் கட்டுற சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வாங்கினது தான். சரியா? ஏகே அகமத்தில் வாங்கினது நான் வாங்கி கட்டி துவைச்சி அயன் பண்ணிடுவேன். எகைன் வந்து நான் வந்து வீடியோ வர்றப்ப திரும்ப போட்டு வரேன். ஏன்னா அப்போ தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியும் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. அதனால இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து அபர்ணா பட்டு 450லேருந்து 600 முடிய இருக்குது. ஆல்ரெடி நான் 200 300லாம் அபர்ணா பட்டு இருக்குது, ஆல்ரெடி நான் காட்டியிருக்கேன். இந்த இது பக்கத்தில் தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஒருத்தவங்க இல்லைன்னு சொன்னாங்க, இல்லைங்க நான் இப்போ கூட போய் எடுத்துகிட்டு வந்தேன் சொல்லி வீடியோவில் போட்டிருந்தேன். இன்னும் இருக்குது பட்ஜெட்டில் வர மாதிரி கம்மி ரேட்டில் வேணும்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டுருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், இருக்கும். ரொம்ப கம்மியான உள்ள பட்டு சேலையும் இருக்குது. இல்லை எனக்கு 450 600 இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் வித் ப்ளவுஸோடு இருக்குதுல. நானும் ரெட்டு கலரில் வாங்கி கட்டிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி சாரி கலெக்ஷனை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற சொல்லி எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே தடவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.